ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ முக்கியமான ஒரு இடத்துக்கு போகிறோம். எங்கே போகிறோம் கார்த்தி?
அங்கே நிறைய பேர் இருப்பாங்க.
நிறைய ஃப்ரெண்ட்ஸு வந்திருக்காங்க coimbatore க்கு. ஒரு 10 நாள் இங்கே தான் இருப்பாங்க. அவங்கள நாங்கள் போய் பார்த்துட்டு யாரெல்லாம் பிடிக்குதோ அவங்கள அப்படியே எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவோம். என்ன கார்த்தி?
கொஞ்சம் பேர் மட்டும் இல்லை, 1008 பேர் வந்திருக்காங்க.
1008 பேர் வந்திருக்காங்களா? போய் எல்லாரையும் நாங்கள் கூட்டிகிட்டு வர போகிறோம் எங்கள் வீட்டுக்கு. எங்கே போகிறோன்றத நாங்கள் அங்கே போயிட்டு சொல்கிறோம். பாய்.
எங்கள் coimbatore இல் codissia வணிக வளாகத்தில் 2024 புத்தக கண்காட்சி நடந்துட்டு இருக்குங்க. ஜூலை 19லிருந்து ஜூலை 28 வரைக்கும் நடக்குதுங்க. நாங்கள் இப்போ அங்கே தான் வந்திருக்கோம். தினமும் காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் கண்காட்சியை பார்க்க முடியுங்க.
ஏ பேக் பேக், இங்கே பாரு, உன் ஃப்ரெண்ட்ஸு பார்க்க வந்துட்டியா?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
யார் உன் ஃப்ரெண்ட்ஸு? காட்டு.
புக்கு.
புக்ஸு.
எஸ், எங்க வந்திருக்கோம் தெரியுமா?
எங்கே வந்திருக்கோம்?
நம்ம கொடிசியாவோட book எக்ஸிபிஷன்.
ஆ, book எக்ஸிபிஷன் வந்திருக்கீங்களா? சரி வாங்க போவோம்.
வர 28ஆம் தேதி வரைக்கும் நடக்கிற இந்த நிகழ்வில் ஒவ்வொரு நாளைக்கும் பொழுதுபோக்கு அறிவுசார் நிகழ்ச்சிகள் நடக்குங்க. ஒவ்வொரு நாள் பகல்லையும் மாலை 6 மணிக்கும் புத்தக கருத்தரங்குகள், பட்டிமன்றம், பேச்சாளர் எழுத்தாளர்கள் பங்கேற்கும் நிகழ்வுகள், இன்னிசை நிகழ்ச்சிகள் இது எல்லாமே நடக்குங்க. அனுமதி இலவசந்தாங்க. இந்த கண்காட்சியில 280க்கும் மேற்பட்ட அரங்குகள்ல ஆயிரக்கணக்கான தலைப்புகள்ல புத்தகங்கள் காட்சிக்கும் விற்பனைக்கும் வச்சிருக்காங்க. புகழ்பெற்ற இலக்கிய ஆளுமைகளும் கலைஞர்களும் கலந்து கொள்ளும் கலை இலக்கிய நிகழ்வுகள் டெய்லியும் இந்த கண்காட்சி வளாகத்துல நடக்குங்க. கூடவே தினமும் பல்வேறு புத்தக வெளியீடுகளும் நடக்குங்க. புத்தகங்களோட பழகிறதுங்கிறது ஒரு இனிமையான அனுபவங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்க நியூஸ் பேப்பர் வாசிக்கிறாங்கன்னா அந்த வீட்டு குழந்தைங்களும் நியூஸ் பேப்பர் படிப்பாங்க. அதே மாதிரி பெரியவங்க புக்ஸ் படிக்கும்போது அதை பார்த்து வளர்ற குழந்தைங்களும் அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி புக்ஸ் வாங்கி படிப்பாங்க. ஆரம்பத்தில் புக்ஸ் படிக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு அறிமுகப்படுத்தும் போது அவங்களுக்கு பிடிச்சமான புக்ஸ் வாங்கி கொடுத்து அவங்கள படிக்கிறதுக்கு பழக்குங்க. அதுக்கப்புறம் அவங்க வயசு கூட கூட அவங்களோட படிப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்க கேட்குற புக்ஸ் வாங்கி கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணணுங்க. அதனால குழந்தைங்க வந்து புத்தகம் கேட்குறாங்கன்னா காசு செலவாகுதுன்னு யோசிக்காம அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஒரு பழக்கம் பழகணும்னா அது நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கணும். அப்பதான் அந்த பழக்கத்தை நாம நடைமுறைக்கு கொண்டு வர முடியும். புத்தகங்கள் வாசிக்கும் போது நாம புதுசா ஒரு உலகத்துக்குள்ள பிரயாணம் செய்ய முடியுங்க. அது உண்மையான காட்சியா இருக்கலாம், கற்பனை காட்சியா இருக்கலாம், வரலாற்று நிகழ்வுகளா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் அந்த நிகழ்வுகள் நடந்த போது நாம் அங்க இல்லைன்னாலும் புத்தகங்கள் வாசிக்கும் போது நாமளும் அதே இடத்துல அந்த மக்கள் கூட பிரயாணம் பண்ண முடியுங்க. இந்த மாதிரி அனுபவங்களை எல்லாம் வேற யாருனாலையும் நமக்கு கொடுக்க முடியாதுங்க. புத்தகங்களை வாசிக்க வாசிக்க நாம் அதையும் நேசிக்க ஆரம்பிச்சிருவோம்.
ஒரு கட்டத்துல எப்படி நம்மளால சுவாசிக்காம இருக்க முடியாதோ அதே மாதிரி புத்தகங்களையும் வாசிக்காம இருக்க முடியாதுங்க. ஒரு நாள்ல குறைந்தபட்சம் 10 பக்கங்களாவது படிக்கிறதுக்கான பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. அது நம்மளோட மன இறுக்கத்தை போக்கி நம்ம மனசை ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்குங்க. குழந்தைங்களுக்கு அவங்களோட நேரத்தை செலவு செய்யறதுக்கு ஏதோ ஒரு பொழுதுபோக்கை தேடிக்கிட்டே இருப்பாங்க. மொபைல் பார்ப்பாங்க, டிவி பார்ப்பாங்க, வீடியோ கேம் விளையாடுவாங்க. ஆனா அவங்களுக்கு புத்தகம் வாசிக்கிற பழக்கத்தை நாம ஏற்படுத்திட்டோம்னா அவங்க மற்றது எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. ஹோம்ஒர்க் செய்யற நேரம் போக மீதி நேரம்லாம் புக்ஸ் வாசிக்கிறதுக்கு பழகிடுவாங்க. குழந்தைங்க என்ன செய்யணும்னு ஆசைப்படுறோமோ அதை நாம அவங்க முன்னாடியே செஞ்சுட்டு இருந்தோம்னா தான் அவங்களுக்கும் அந்த பழக்கம் வருங்க. இன்னும் ஒரு வாரம் எங்க ஊர்ல புத்தக திருவிழா நடக்கும். கண்டிப்பா நீங்க எல்லாரும் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
நாங்க வாங்க வேண்டிய எல்லா புக்ஸையும் நாங்க வாங்கிட்டோம். அவங்க எல்லாரையுமே வீட்டுக்கு கொண்டு போய் நாங்க நல்லா படிப்போம்.
பாய்.
பாய்.
வரும்போது மறக்காம பேக் எடுத்துட்டு வாங்க. இங்க எல்லா கடையிலயும் கவர் பையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால பேக் மறக்காம எடுத்துட்டு வாங்க.